என்னப்பா, என்ன பண்ணுறீங்க? விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்களா? சித்து, இன்னைக்குப்பா நான் ஒரு படம் பார்த்தேன். ஆச்சு என்ன, மயிலையும் கூப்பிடுவோமா? மயில் வர்றியா மயில்? மயில் வர்றியா மயில்? மயில் வரட்டுமா? ஏன் சித்து, எதையும் சாப்பிடாம ஏன் சித்து கீழே கீழே போட்டிருக்க? சித்துக்குட்டி, சித்து, சித்து, இங்கே பாரு. கிரேப்ஸ் வேணுமா? கடலைப்பருப்பு வேணுமா? கடலைப்பருப்பு வேணுமா? வேண்டாமா? சரி, வேண்டான்னா விட்டுரு. எதுவும் வேண்டான்னா விட்டுரு, கத்தாத. ஆச்சி கடைக்கு போயிட்டு வந்தேன்ப்பா. என்ன? இன்னைக்கு கியூட் பேபியை வெளியே எடுத்தேன். என்ன, ஏஞ்சலா குட்டிக்கு காலில் அந்த ஒட்டி இருந்ததெல்லாம் போயிருச்சு நல்லா. இன்னும் ரெண்டு பேருக்கு எடுத்து விட்டுருக்கு. ஆமாம் சித்து, சித்துக்குட்டி. சித்து, சாமி கும்பிடுவோமாப்பா? சாமி காப்பாத்து, காப்பாத்து. சாமி கும்பிட்டியாப்பா? சாமி கும்பிட்றீங்களா? எதுக்கு இப்படி இருக்கீங்க? மருந்து போட்டுருவேன்னு பயப்படுறியோ? ஏன் சித்து? சித்துக்குட்டி, நீ பேசலைன்னா வீடியோவே எடுக்க முடியாது. பேசலையா பேனா? ஏதாவது பேசினேன்னா தான் நல்லாயிருக்கும். மயில் உனக்கு வெளியே வரலேன்னு இருக்கு. மயில் வந்து அவங்க கூண்டையே குத்துது. இந்த கூப்பிடுறான் பார்த்தியா? கூப்பிடுவான். ஆனால் இங்கிட்டு கொண்டு வந்து விடணும், அங்கே விடக்கூடாது. அங்கே விட்டோம்னா இவங்களையும் பாடாப்படுத்தி ரொம்ப சேட்டை பண்ணுவான்ப்பா. ஆமாம் சித்து, அதனால தான் வெளியே விட பயமாக இருக்குது. அவங்க 4 முட்டை போட்டுட்டாங்களா? ஆ? 10 நாள் ஆக போகுது. ஆமாம் ஆமாம், இன்னும் 10 நாள் ரொம்ப பத்திரமா அவங்கள வச்சுக்கணும் நம்ம. ஆமாம், அப்போ தான் அவங்கள மாதிரி குஞ்சு கிடைக்கும். என்ன குஞ்சு கிடச்சி பெருசான உடனே, இதே மாதிரி பெருசான உடனே உங்ககிட்ட விட்டுருவோமா அந்த குஞ்சுகளை? மயிலுக்கு கொடுப்போமா ஒரு குஞ்சை? இந்த அப்பா குஞ்சு ஊட்டுது பாரு, அப்பா குஞ்சு இந்த பாரு. அப்பா குருவி வந்து அவங்க வாங்கி எப்படி அழகாக சாப்பிட்றாங்க பாரு. சண்டை போடுவாங்க, சண்டை போடுவாங்க சித்து. ஆமாம் சித்து, அங்கே பார்த்தியா அவங்க ரெண்டு பேரை பாரு, இவங்க ரெண்டு பேரையும். இந்த பானையை கட்டணும்ப்பா. நீ என்ன கத்துனாலும் நான் மயிலெல்லாம் வெளியே இறக்கி விட மாட்டேன். என்ன, நீ ஏற்கனவே பயங்கரமாக உட்காந்துக்க முடியாமல் இருக்க. உன்னைய தூக்கி அவங்கிட்ட விட்டோம்னா அவன் கொத்துறதுல தான் நிற்பான். என்ன, அதனால் அவன் உள்ளே இருக்கட்டும், ஃபீல் பண்ணாத. என்ன, நீ மட்டும் வெளியேறு. வேணும்னா கொஞ்ச நேரம் இங்கே நேற்று விட்ட மாதிரி விடுறேன். என்ன சரி சொல்லு, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம சாமி கும்பிடுவோமாப்பா?